என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியானது உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் நீதான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. என் குழந்தையே, நிச்சயமாக இந்த தேதியில் உன்னுடைய வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிர்ஷ்டம் ஒன்று உன் வீட்டு கதவை தட்டப் போகின்றது. அம்மா காண்பித்திருக்கின்ற தேதியானது 4/1/2025. இந்த நாளில் என்ன நடக்கும்? உன் வாழ்க்கையில் அப்படி அதிசயத்தை நடத்துவது யார்? இந்த அதிசயத்தினால் உனக்கு என்ன மாற்றங்கள் வரும் என்பதனை நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையை நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களானாலும் அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுத்து கொடுக்க உன் அம்மா இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, அதிசயம் நடக்கும், ஒரு மாற்றம் நடக்கும் என்று உன் அம்மா சொல்கிறேன் என்றால் அதை சாதாரணமாக நினைத்து கடந்து விடாதே. அம்மா இதைத்தான் எப்பொழுதும் சொல்கிறாளே என்று நீ எண்ணி விடாதே. ஏனென்றால் நடக்கப் போகின்ற விஷயத்தை தான் உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கும் என்றால் அந்த நாளில் யாரோ ஒருவர் உனக்கான நன்மையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறார் என்ற அர்த்தம். பல நாட்களுக்கு முன்பாக நீ கேட்ட ஒரு உதவியாக இருக்கலாம். சில நாட்களுக்கு முன்பாக நீ வேண்டி நிற்கின்ற ஒரு விஷயமாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்று உன் வாழ்க்கைக்குரியதாக இருக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு செய்தியை நான் உனக்கு இது போன்ற நேரத்தில் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? இல்லை, அதை பார்க்காமல் தான் நீயும் தவிர்க்க முடியுமா? உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது, உனக்கான நல்ல சூழ்நிலைகள் உருவாகும் பொழுது, உனக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன் சந்தோஷத்தை நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நம்பு. உன்னால் முடியாதது என்று இங்கு எதுவும் இல்லை. இந்த வாழ்க்கையில் நடக்காது என்று எந்த ஒரு காரியமும் இல்லை என்பதும் உனக்கு நன்றாக தெரியும். வராகி நினைத்து விட்ட மாத்திரத்தில் எல்லாம் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதற்கு நீ நிச்சயமாக என்னுடைய அன்பை பெற்றிருப்பது தானே காரணம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அன்பை ஒரு நாளும் நீ உதாசீனம் செய்து விடாதே. நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து தருகின்ற விஷயங்களை எல்லாம் நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டால் போதும். உன்னால் எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நல்லபடியாக நடத்த முடியும். நீ நினைக்காத பல நல்ல விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை உருவாக்கி கொடுக்கும். நல்ல நேரம் வரும் பொழுது நல்ல மாற்றங்கள் உனக்கு எதிர்பார்த்த நிகழ்வுகளை எல்லாம் உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உன்னோடு இருக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் மீட்டு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் என் பிள்ளையினால் நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. இந்த நேரத்திலிருந்தே உனக்கான நன்மைகள் என்னவென்று நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விடு. எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் எல்லா வேதனைகளிலும் இருந்தும் நீ அடைய நினைக்கின்ற உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேர்வதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நம்பிக்கை கொண்டு என் பிள்ளை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வராகியிடமிருந்து நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை நீ நம்புகின்றாயல்லவா? அப்படியானால் நான் சொன்ன தேதியில் என்ன நடக்கப் போகிறது என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார். உன்னை தேடி வருகின்ற ஏதோ ஒரு விஷயம் உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் மீட்டு கொடுக்க போகிறது. நீ இழந்துவிட்ட அத்தனை சந்தோஷங்களையும் உனக்கு திருப்பி கொடுக்க போகின்றது. நீ வேண்டும் என்று வேண்டி நின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தெளிவாக கிடைக்கப் போகின்றது. அப்படி என்னதான் நடக்கப் போகிறது இந்த வாழ்க்கையில் என்று சிந்தித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, அன்றைய தினம் என்னவாக இருக்கும் என்று ஒரு நொடி யோசித்து பார்த்தால் உன் வாழ்க்கையில் உனக்காக இது போன்ற பேரதிசயத்தை நடத்தக்கூடியவர் யாராக இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சட்டென்று எல்லா நாட்களிலும் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விடுவதில்லை. நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்து விடுவதும் இல்லை. ஆனால் என்றாவது ஒரு நாள் எதிர்பாராத நேரத்தில் அத்தனையும் நம் கைகளுக்குள் வந்து சேரும். அத்தனை விஷயங்களும் நமக்கு நாம் ஆசைப்பட்டதை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும். எல்லாவற்றையும் தாண்டி நமக்கான விஷயங்களை எல்லாம் நாம் பெற வேண்டும் என்றால் அதிலிருந்து உனக்கான சூழ்நிலைகளையும் உனக்கான துன்பங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டு அதிலிருந்து நீ உன் வெற்றியை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இவர்கள் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக மாறிவிடுவார்கள். உனக்கு ஒரு சந்தோஷத்தை ஒருவர் கொடுக்கிறார் என்றால், அவர் வேலைகளை எல்லாம் விடுத்து உன்னை பற்றி நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
அதை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ செய்கின்ற இந்த விஷயத்திற்கெல்லாம் அவர்களிடத்திலிருந்து நல்ல பலன் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ வணங்குகின்றவர்களும் நீ உதவி கேட்கின்றவர்களும் யாராக இருந்தாலும் இதைத்தான் நீ செய்ய வேண்டும். எப்படியும் நீ இப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் பட்ட பல அவமானங்களுக்கு பிறகு இந்த மனிதர்களிடத்தில் எந்த உதவியையும் வேண்டி நிற்பதில்லை. அப்படியே நீ ஒரு உதவியை கேட்பதாக இருந்தாலும் அதை தெய்வத்திடமிருந்து மட்டும்தான் கேட்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான உதவியை கொண்டு வர அந்த தெய்வமன்றி வேறு யாரால் வர முடியும்? என் பிள்ளையே, உன் தெய்வமான இந்த வராகிக்குரிய பஞ்சமி நாள்தான் நான் சொன்ன அந்த தேதியில் வருகின்றது. 4/1/2025 பஞ்சமி திதியில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடையப் போகின்ற வெற்றி, அதாவது நீ கேட்ட விஷயத்தில் உனக்கான மிகப்பெரிய அதிசயத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நான் ஒரு முறை சொல்லிவிட்டேன் என்றால் அதன் பிறகு அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அம்மா நினைத்ததை உனக்கு நடத்தி முடித்து கொடுத்து விட்டுத்தான் உன்னை விட்டு செல்வேன். அப்படியும் நீ நான் உன்னோடு தான் இருக்க வேண்டும் என்று விரும்பினாயானால் நான் நிச்சயமாக உன்னை விட்டு வேறெங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல நேரம் வரும் பொழுது, உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி கொடுக்கும் பொழுது அதை உன்னிடத்தில் முன்கூட்டியே எடுத்துச் சொல்லிவிடுவேன் அல்லவா? அதைத்தான் அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சந்தோஷமான வாழ்க்கையை எப்பொழுதுமே பெறுவதற்கு என் பிள்ளை நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ நம்ப வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு அற்புதத்தையும் நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. வராகியின் பிள்ளையாக உனக்கு எப்பொழுதுமே நல்ல வாழ்க்கை அமையும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நேரத்தில் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் பட்ட அவமானங்களுக்கும் நல்ல பதிலை உன் அம்மா உனக்கு தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள். துன்பத்திலேயே இருந்து விட்டோமே என்று எண்ணி வருத்தப்படாதே. இந்த நிலையிலிருந்து உன்னை நான் நிச்சயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை முதலில் நீ நம்ப தொடங்கு. உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உனக்கு நான் கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாம் உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் கைகளில் நிச்சயமாக தருவேன். அதையும் அன்போடும் அரவணைப்போடும் என்றும் உனக்கு நிலையானதாகவும் இருக்கும்படி உன் அம்மா உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி தருகின்ற இந்த சூழ்நிலைகள் எல்லாமுமே ஒட்டு மொத்தமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் பிள்ளையே, கஷ்டங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வருகிறதே என்று எண்ணி வருத்தப்படாதே. சூழ்நிலைகள் அதிகமாக உன்னை காயப்படுத்தி விட்டதே என்று நினைத்து வேதனைப்படாதே. இனி வரக்கூடிய சூழ்நிலைகள் உன்னை அதிகமாக சந்தோஷப்படுத்தப் போகிறது என்பதனை நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இரு. நல்ல நேரம் வந்துவிட்டால் எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கு நல்லதையே கொடுக்கும். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் என்றும் உன்னுடையதாக மாற்றும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எந்த காலத்திலும் என் பிள்ளை தான் ஆசைப்பட்டது எல்லாம் கிடைக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்படாதபடிக்கு உனக்கான நன்மைகளை நான் உன் கைகளில் தருகின்றேன். என் வார்த்தைகளை கேட்டால் உன் மனதிற்குள் ஒரு தெளிவு பிறக்கிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை நீ சரியான திசையை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். சரியான திசையில் உன்னுடைய வாழ்க்கையை நீ பெறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்ய ஆரம்பித்து விட்டாய் என்று அர்த்தம். உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கையும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதை உன்னால் உணர முடியும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை நீ நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். எந்த காலத்திலும் எதையும் நீ இழக்க மாட்டாய். உனக்கென நான் குறித்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்குரியதாக மாறக்கூடிய தருணமும் உன்னை வந்து சேரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையினுடைய அன்பை என்றும் பெறுவதற்கு இந்த வராகி தயாராக இருக்கிறாள் என்பது போல நீயும் அம்மாவின் வார்த்தைகளை என்றும் கேட்பதற்கு தயாராக இரு. உனக்கான இந்த சூழ்நிலைகள் என்றும் உன்னை வாழ வைக்கும். நீ கேட்டதை விடவும் அதிசக்தி வாய்ந்த அற்புதங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி என்றும் நான் இருப்பேன் உன்னோடு. இனி எந்த நிலையிலும் நான் உன்னோடு இருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் வந்து விட்டால் இந்த வராகி உன் கண்களுக்கு அடிக்கடி தென்படுவேன் என்று நான் சாதாரணமாக சொல்லிவிடவில்லை. இப்பொழுதெல்லாம் நான் அடிக்கடி உன்னை கண்டு கொண்டிருக்கின்றேன். பல்வேறு விதமான முயற்சிகளை செய்து உன்னை அடிக்கடி நான் சந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு பல நல்ல விஷயங்களை உணர்த்துவதற்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய எண்ணங்களை சரியாக கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை பெற்றுக்கொண்டாயானால் என்றும் இந்த வாழ்க்கை உன்னை நல்வழிப்படுத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ முடியாது, நடக்காது என்று சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே இனி இந்த வாழ்க்கையிலிருந்து பெற்றுக்கொள்வதை உன்னால் உணர முடியும். என் பிள்ளை, நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனையுமே உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை நீ சர்வ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நல்ல நேரம் உனக்கு வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தும் உனக்கு விடுதலை கிடைத்துவிடும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.